ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தனாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார்களற்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து களியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்று உரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே 37வது திருப்பதியாக திருமணிக்கூடம். இது திருநாங்கூரிலே சுற்றியுள்ள 10 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. பெருமாளுடைய திருநாமம் மணிக்கூட நாயகன் வரதராஜன் என்ற பெயர். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் திருமகள் நாச்சியார்.
விமானம் கனக விமானம், பிரசந்த விமானம். சந்திர புஷ்கரணி பிரம்ம தீர்த்தம் தீர்த்தம். பிரத்யக்ஷம் பெரிய திருவடி, பெரிய திருவடினா கருடாழ்வார், பெரியாழ் திருவடிக்கும் சந்திரனுக்கும் பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் 10 பாசனங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருநாங்கூரிலேயே பக்கத்தில் அருகிலேயே 1 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய கோயில் இது. மணிக்கூடம் போன்ற அமைப்பான கட்டடங்கள் கட்டப்பட்ட கோயில் இது. ஆகவே இந்த கோயிலுக்கு திருமணிக்கூடம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களை இப்பொழுது நாம் அனுபவிப்போம். தூம்புளை பனைக்கை வேழம் துயர்கெடுத்தருளி மண் அருளி மண்ணு காம்புடை குன்றாமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புணல் பொன்னி முற்றும் புகுந்து பொன் வண்டா வண்ணெங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடந்தானே. கவ்வைவாள் எயிற்று வன்பேய் கதிர்முளை சுவைத்து இலங்கை வவ்விய இடும்பை கூற கடுங்கனை துறந்த எந்தை கொவ்வைவாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வநீர் கமழும் நாங்கூர் திருமாணி கூடந்தானே. மாத்தொழில் மடங்கச் செற்று மறுதிரு நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செய்வித்தோன் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறைவல்லார்கள் நயந்தரம் பயந்த பன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடந்தானே. தாங்கரம் சினத்து வந்தாள் தடக்கிமா மறுப்பு வாங்கி பூங்குரு தொசித்து புல்வாய் பிளந்தொரு தடத்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வந்தரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடந்தானே. கருமகள் இலங்கை ஆட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வருமவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னொடும் பிறவியில்லாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடந்தானே. கெண்டையும் குரலும் புள்ளும் கேழலும் அறியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலும் ஆய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட வடவரை சேட்டங்கண்ட திந்திரலானார் திருநாங்கூர் திருமணி கூடந்தானே. குன்றமும் வானும் மண்ணும் குளிர்புணல் திங்களோடு நின்றவெஞ்சுடரும் அல்லா நிலைகளும் ஆய எந்தை மன்றமும் வயலும் காவும் மாடமும் மானங்கொண்டு எங்கும் தென்றல் வந்துளவும் நாங்கூர் திருமணி கூடந்தானே.
சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தானியோம்பும் பொங்கிய முகிலுமல்லா பொருள்களும் ஆயயந்தை பங்கயம் உகுத்த தேறல் பருகிய வாழை பாய செங்கையல் உகழும் நாங்கூர் திருமணிக்கூடந்தானே. பாவமும் அறமும் வீடும் இன்பமும் துன்பந்தானும் கோபமும் அருளுமல்லா குணங்களும் ஆயயந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்திறைஞ்சும் நாங்கூர் திருமணிக்கூடந்தானே. திங்கள்தோய் மாட நாங்கூர் திருமணிக்கூடந்தானை மங்கையத் தலைவன் வந்தார் கலியன் வாயொளியினை வல்லார் பொங்குநீர் உலகமாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வெங்கதிர் பரிதி வெட்டத் தூடு போய் விளங்குவாரே. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.